படப்பிடிப்பு தளங்கள்ல MGR செய்த தரமான சம்பவங்கள் அவ்வளவு இருக்கு. ஏராளமான சம்பவங்கள்ல ஒரு சில சம்பவங்கள் எடுத்து வந்து உங்களுக்கு இந்த வீடியோ பதிவுல சொல்ல போறேன். எம்ஜிஆரை ரசிக்கின்றவர்கள், எம்ஜிஆரை நேசிக்கிறவர்கள் இந்த சுவாரஸ்யமான சம்பவங்கள் ஊடாக அவருடைய பண்பியல்புகளையும் குண இயல்புகளையும் நீங்கள் மேலும் தெரிஞ்சு கொள்றதுக்கு இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு உதவ போகுது. வாங்க நண்பர்களே, என்னென்ன அந்த சுவாரஸ்ய சம்பவங்கள் என்றதை ஒன்றொன்றாக தெளிவாக உங்களுக்கு இந்த வீடியோ பதிவுல சொல்றேன். Welcome to J C centre. நான் ஜெயா. நண்பர்கள் எல்லோருக்கும் அன்பு வணக்கம். சம்பவங்கள்ல முதலாவது சம்பவம் வந்து ஒரு படப்பிடிப்பு நேரத்துல வந்து அந்த படப்பிடிப்புல வேலை செய்து கொண்டிருக்கிற லைட் மேன் ஒருத்தர் வந்து படப்பிடிப்பினுடைய இடைவேளை நேரத்துல MGR வந்து ஒரு உதவி ஒன்று கேட்கிறார். தன்னுடைய மகளுக்கு திருமணம் ஒன்று வச்சிருக்கிறார். அந்த திருமணத்தை செய்யறதுக்கு போதுமான பணம் என்னட்ட இல்ல, நீங்கள் பண உதவி செய்வீங்களான்னு சொல்லி அந்த லைட் மேன் வந்து எம்ஜிஆர்ட்ட வினயமாக அந்த உதவியை கேட்கிறார். MGR இந்த விஷயத்த கேட்டும் கேட்காத மாதிரி எந்த விதமான ரியாக்ஷனும் இல்லாம பேசாம இருக்கிறார். தாரணன்னு சொல்லல, தரமாட்டேன்னு சொல்லல. உதவியை கேட்ட அந்த லைட் மேனுக்கு சி என்று போயிட்டு சரி என்று அந்த இடத்துல ஏதோ அவர் விலகி போயிட்டார். அதே நாள் மாலை வேளை MGR என்ன செய்யறாருன்னு சொன்னா, தன்னுடைய உதவியாளர்கள் ஊடாக அந்த மனுஷன் கேட்ட அவ்வளவு பணத்தையும் சீர்வரிசைகள் திருமணத்துக்கு தேவையான அவ்வளவு உதவிகளையும் செய்யறதுக்காக ஒரு குழுவை அந்த வீட்டை அனுப்பி வைக்கிறார். அந்த குழு வந்து அவருடைய வீட்டை போய் தேவையான அவ்வளவு உதவிகளையும் பணத்தையும் கொடுத்து சிறப்பாக அந்த திருமண பந்தத்தை செய்யறதுக்கு ஒத்துழைப்புகளை வழங்கிவிட்டு வீடு வந்து சேர்ந்தது. கேட்ட உடனே கொடுத்த அது கடன், கேட்காமலே கொடுத்த அது உதவி என்ற விஷயத்தை MGR அவர்கள் இந்த செயற்பாட்டின் ஊடாக எங்களுக்கு தெளிவாக சொல்றார். அடுத்தது இன்னும் ஒரு தரமான சம்பவம் வந்து MGR வந்து ஷூட்டிங் அல்லது படப்பிடிப்பு எவ்வளவு நேரம் தொடர்ந்து போனாலும் பசிச்சாலும் அந்த பசியை தாங்கக்கூடிய ஒரு நபர் MGR. தன்னுடைய சாப்பாடு எவ்வளவு லேட் ஆனாலும் பரவாயில்லை, ஆனால் தன்னுடைய படப்பிடிப்புல ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஏனைய கலைஞர்கள், சக நடிகர்கள், லைட்மேன், டெக்னீஷியன் இவர்கள் சாப்பிடாமல் உணவருந்தாமல் தொடர்ந்து படப்பிடிப்பு வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறத MGR ஒருபோதும் அனுமதிச்சதே கிடையாது. இப்படியான ஒரு சம்பவம் தான் ஒரு படப்பிடிப்புல நடந்தது. சாப்பாடு வர்றதுக்கு பிந்தி போச்சு. தயாரிப்பு தரப்புல இருந்து அந்த உணவு பண்டங்கள் வந்து சேர்றதுக்கு காலதாமதம் ஆயிட்டு நிறைய பேர் அங்க சாப்பிடாம தங்களுடைய படப்பிடிப்பு வேலைகள்ல இறங்கி கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்துல MGR அவர்கள் தான் போட்டிருந்த மேக்கப்பையும் கலைஞ்சி போட்டு உடனடியாக சாப்பாட்டை கொண்டு வந்து எல்லாருக்குமே பரிமாறுங்கள், அதுக்கு பிறகுதான் நான் கேமராவுக்கு முன்னால போய் நிற்பேன்னு சொல்லி அடம் பிடித்து எல்லாருக்கும் அரை மணி நேரத்துல சாப்பாடு கொண்டு வரப்பட்டு எல்லாருக்கும் பரிமாறி எல்லாரும் சாப்பிட்டு வயிறாருனா பிறகுதான் திருப்பி மேக்கப் போட்டு கேமராக்கு முன்னால வந்து நின்று MGR நடித்து கொடுத்திருக்கிறார் என்றால் பாருங்க, மற்றவர்களுடைய நலன்ல எவ்வளவு தூரத்துக்கு MGR தன்னுடைய கரிசனையை செலுத்துறார். அடுத்த சந்தர்ப்பம் வந்து அடிமை பெண் படப்பிடிப்புல நடக்குது. அதுல ஹீரோவாக MGR அவர்களும் ஹீரோயினாக ஜெயலலிதா அவர்களும் நடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு பாத்தீங்கன்னா ராஜஸ்தான் பாலைவனத்துல நடக்குது. அந்த பாலைவனத்துல வெறுங்காலோட செருப்பு இல்லாமல் நடந்து போகணும் ஜெயலலிதா அவர்கள். இந்த காட்சியை கேட்டதும் ஜெயலலிதா அவர்கள் இந்த சூடான பாலைவனத்துல இந்த மணல்ல என்னால நடந்து போக முடியாதுன்னு சொல்லி உடனடியாக மறுத்து விடுறார், அடம்பிடிக்கிறார். அந்த நேரத்துல வந்து MGR அவர்கள் சொன்ன கருத்து என்னன்னு சொன்னால், நாங்கள் கஷ்டப்பட்டு இப்படியான காட்சிகளை நடிச்சா மட்டும்தான் திரையர திரையரங்குகள்ல மக்கள் எங்களை கொண்டாடுவார்கள், எங்களுக்கான ஒரு வரவேற்பை தருவார்கள். இப்படியான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் கஷ்டப்பட்டு நடிக்க வேணும், ஒதுங்கக்கூடாது என்று சொல்லி ஆறுதல் படுத்தி தானும் வருங்காலோடு நடந்து ஜெயலலிதாவுக்கு ஒரு பக்கபலமாக இருந்தார். அதை விட ஒரு பிரத்யேகமாக ஒரு செருப்பொன்றை தயாரித்து MGR அவர்கள் ஜெயலலிதாவுக்கு கொடுத்தார் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. இதே மாதிரியான சம்பவம் தான் இருவருக்கு இடையில ஆயிரத்தில் ஒருவன் என்ற படப்பிடிப்புல நடக்குது. இந்த படப்பிடிப்புல பாத்தீங்கன்னா கடல்ல படகுல போற மாதிரியான ஒரு காட்சி போய் கொண்டிருக்கும் போது ஜெயலலிதா அவர்களுக்கு அந்த கடல்ல பயங்கரமாக அடித்த அந்த அலையை பார்த்தோன்னு சரியான பயம் வந்துடுது. பயப்பீதியில இருந்த ஜெயலலிதா அவர்களுக்கு அவருடைய பயத்தை போக்கி, நான் இருக்கிறேன் தானே, எந்த விதமான பயமும் இருக்கக்கூடாது, நான் பக்கத்துல இருக்கிறேன், நீங்க யோசிக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு உற்சாகத்தையும் ஒரு துணிவையும் கொடுத்து அந்த காட்சிகளிலே நடிப்பதற்கு ஜெயலலிதா அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்திருந்தார் MGR அவர்கள். அடுத்த சம்பவம் பாத்தீங்கன்னா MGR அவர்களுடைய ஒரு படப்பிடிப்பு. அந்த படப்பிடிப்பு நாளைக்கு நடக்க போது அதுக்கு தயாராக ஒரு செட் ஒன்று போட்டிருக்கிறார்கள். அந்த செட் வந்து இரவு முழுக்க பெய்த மழையில முழுக்க விழுந்து எல்லாம் நாசமா போச்சு. அடுத்த நாள் படப்பிடிப்பே நடக்காது என்று சொல்லும் அளவுக்கு அந்த நிலைமை மாறி போச்சு. காலம் ஏழு மணிக்கு MGR அந்த தளத்துக்கு வருகிறார். வந்து பார்த்தா போட்ட செட் முழுக்க மழையால நனைஞ்சு எல்லாம் உடைஞ்சு சிதைஞ்சு அங்கே குவியலாக விழுந்து கிடக்கிறது. தயாரிப்பாளர் வந்து தலையில கையை வச்சுக்கொண்டு இவ்வளவு நஷ்டமா போச்சு, இதுக்கு போட்டு அவ்வளவு காசும் மண்ணோடு மண்ணா போச்சேன்னு சொல்லி தலையில வை கையை வச்சுக்கொண்டு குந்தி இருக்கிறார். அந்த நேரத்துல MGR அவர்கள் உடனடி அந்த களத்துக்கு வந்து சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? தயாரிப்பாளரை பார்த்து, நீங்க எந்த விதத்திலும் கலங்கக்கூடாது, இந்த செட்டினுடைய காட்சியை நாங்கள் இன்னொரு சண்டை காட்சிக்கு பின்னணியா வச்சு எடுப்போம், பார்க்கும்போது அந்த காட்சி தத்ரூபமாக இருக்கும் என்று சொல்லி ஒரு ஐடியாவை கொடுக்க தயாரிப்பாளரும் ஓகே இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி தான் இருக்குன்னு சொல்லி தயாரிப்பாளரும் தன்னுடைய கவலைகள்ல இருந்து விடுதலையாகி அந்த விழுந்து போன அந்த செட்டினுடைய காட்சிகளை இன்னும் ஒரு சண்டை காட்சிக்கு பயன்படுத்தி விடுகிறார். தயாரிப்பாளர் அடைய போகிற நட்டத்துக்கு MGR அவர்கள் ஒரு சின்ன ஐடியா கொடுத்து அதை காப்பாத்தி இருக்கிறார் என்ன பாருங்க. அடுத்த சம்பவம் வந்து MGR க்கும் சிவாஜி அவர்களுக்கும் இடையில நடக்குது. இருவரும் வந்து நிஜத்துல வந்து நண்பர்களாக இருந்தாலும் அவர்களுடைய நடிப்பு துறையில ஒருவருக்கு ஒருவர் ஏட்டிக்கு போட்டியான போட்டி நிலைமை தான் இருந்தது. கூண்டுக்கிளி என்ற திரைப்படத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறார்கள். இதுல இருவருக்கும் இடையில ஒரு சண்டை காட்சி ஒன்று வருது. MGR அவர்கள் சிவாஜி அவர்களை தாக்குவதற்கு வேகமாக முற்படுகிறார். அந்த சந்தர்ப்பத்துல பயந்து போன சிவாஜி அவர்கள், என்னையா ஒரே அடியா அடிச்சு என்ன முடிக்க போறியான்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்க தொடங்குகிறார். MGR அவர்கள் அதுக்கு லாவகமாக ஒரு பதில் சொல்றார். இப்படி தாக்கினாத்தான் யதார்த்தமாக இந்த காட்சி வரும் என்று சொல்லி நக்கலும் நையாண்டியுமாக அந்த பதிலை சொன்னார் MGR அவர்கள். இதற்கு பிறகு இருவருடைய நட்பும் நல்ல நிலைக்கு வந்தது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எப்பவும் பாத்தீங்கன்னா MGR ஒரு ஹீரோ, நம்பியார் ஒரு வில்லன். இருவரும் மோதிக்கொள்ற மாதிரி ஒரு படத்துல காட்சி. அந்த காட்சியில வந்து நம்பியார் ஓங்கி அடிச்ச அடியில MGR கைக்கு வந்து பெரிய அளவிலான பாதிப்பு ஏற்பட்டு விட்டது. பெரிய சத்தம் ஒன்று வெடிச்சது.
அந்த சம்பவத்தை பார்த்து கொண்டிருந்த படப்பிடிப்பு தளத்தில் இருந்தவர்கள் எல்லோரும் வியந்து போனார்கள், அதிர்ந்து போனார்கள். நிசப்தமே நிலவ தொடங்கிட்டு எல்லாருக்கும் ஒரு பயப்பீதி தொட்ட தொடங்கிட்டு MGR கோபப்பட போறாரே, என்ன நடக்க போகுது இந்த செட்ல, நம்பியார் இப்படி அடிச்சிட்டாரேன்னு சொல்லி கொடுப்புக்குள்ளேயும் மனதுக்குள்ளேயும் சிரிச்சு கொண்டு வந்த MGR வந்து நம்பியார்கிட்ட சொன்ன விஷயம் என்னன்னா, நீண்ட நாளாக எனக்கு அடிச்சு அடிக்க வேணும்னு சொல்லி கனவு கண்டிருக்கிறீங்க போல இருக்கு, பெரிய ஒரு ஆசையோட இருந்திருக்கிறீங்க போல இருக்கு, கிடைச்ச சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இப்படி வெளுத்துட்டீங்களே என்று சொல்லி மனதுக்குள்ள சந்தோஷப்பட்டு கொண்டு MGR இந்த நக்கலான ஒரு பதிலை சொல்லிட்டு போயிட்டாராம். அதுக்கு பிறகு நம்பியார் MGR தொடுற நேரத்துல எல்லாம் கொஞ்சம் கவனமாகத்தான் ஹேண்டில் பண்றதாக சொல்லப்படுறது. அடுத்த விடயம் பாத்தீங்கன்னா எடிட்டிங். அதாவது படத்தினுடைய எடிட்டிங் வேலையில MGR கவனம் செலுத்தக்கூடியவர். தன்னுடைய பாடல் காட்சிகளிலும் சண்டை காட்சிகளிலும் இவருடைய கரிசனை வெகுவாக இருக்கும். இப்படித்தான் ஒரு படத்துல வந்து ஒரு சண்டை காட்சி வந்து நீண்டு போச்சு, இழுபடுது, ஆகவே படத்தினுடைய நீளமும் கூடிக்கொண்டு போகுதுன்னு சொல்லி அந்த சண்டை காட்சியில ஒரு சில காட்சிகளை வெட்டி நீக்கிறதுக்கு எடிட்டர் முயற்சி செய்த வேளை MGR சொன்ன பதில் என்ன தெரியுமா? இந்த காட்சிகளை பார்த்து தான் ஏழை எளிய மக்கள் சந்தோஷப்படுகிறார்கள், அவர்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கிறதே இந்த சண்டை காட்சி தான், அதுல போய் நீங்க கை வைக்கிறீங்களே என்று சொல்லி அந்த சண்டை காட்சிகளை நீக்கக்கூடாது, அப்படியே திரைப்படத்துல வர வேண்டும் என்று சொல்லி ஒரு கண்டிப்பான உத்தரவு பிறப்பித்தது மட்டுமல்லாமல் அதே போல மேலும் பல படங்கள்லையும் இது போன்ற சண்டை காட்சிகளை கை வைக்க கூடாது என்று சொல்லி MGR தன்னுடைய கண்டிப்பான உத்தரவை பிறப்பித்திருந்தார். இப்படி நண்பர்களே, MGR அவர்கள் ஒரு திரையின் நாயகனாக திரைப்படங்கள்ல கொடிகட்டி பறந்த காலகட்டங்கள்ல படங்கள் நடிக்க படப்பிடிப்பு செய்யற தளங்களுக்கு போகிற போது நடந்த பல்வேறுபட்ட சுவாரஸ்யமான விஷயங்கள் அள்ள அள்ள அப்படி அமுத சுரபி மாதிரி வந்து கொண்டே இருக்கிறது. அதுல எனக்கு பிடித்த சில சம்பவங்கள் எடுத்து உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். இந்த சம்பவங்கள்ல வந்து உங்களுக்கு பிடித்த சம்பவம் எதுன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. சில நேரங்கள்ல உங்களுக்கு இதை விட சுவாரஸ்யமான சம்பவங்கள் எதுவும் தெரிஞ்சிருந்தா அதையும் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க, நான் பார்த்து தெரிஞ்சு கொள்றேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கின்ற வரையில் நன்றி, வணக்கம்.